நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த நீரிழிவு நோய் தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் உங்களுக்கு வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நாங்கள் இதற்கு முன்னரும் செல்லத்துரை பிரசாத் டாக்டர் அவர்கள் எழுதிய இந்த பல நூல்கள், அதாவது இந்த நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் தொடர்பான நூல்கள், அதனூடாக அவர் இந்த நோயாளர்களுக்கு வழங்குகின்ற விளக்கங்கள் போன்றவற்றை இதற்கு முன்னர் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற ஒரு விடயம் என்னென்றால், இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கான மருந்து வகைகள், எவ்வாறான மருந்து வகைகளை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள், இன்சுலின்ஸ் போன்ற விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஏனென்றால் இன்றைய இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கிறோம், ஏன் எங்களுடைய குடும்பத்தில் கூட அவ்வாறான சில தவறுகளை இந்த நீரிழிவு நோயாளர்கள் செய்கின்றார்கள். அது நல்லதா அவர்களுக்கு கெட்டதா என்று தெரியாமல் செய்கின்றார்கள். எனவே அது தொடர்பான விளக்கங்கள் என்னென்று கூறினால், இந்த சிலர் அந்த உரிய நேரத்தில் இந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள தவறுவது, அதே போன்று இந்த மாத்திரைகளை உரிய நேரத்தில் எடுத்துக்கொள்ள தவறுகின்ற பட்சத்தில் அந்த இரண்டு மாத்திரைகளையும் சேர்த்து ஒன்றாக பயன்படுத்துவது, இவ்வாறான பல விடயங்கள் இருக்கின்றது. இது சமூகத்தில் நடைமுறையில் இருக்கின்ற பிரச்சனைகள். டாக்டர், நான் உங்களிடம் கேட்கின்ற இது என்ன கேள்வி என்னென்றால், இந்த நீரிழிவு நோயில் பல வகையான மருந்து வகைகள் இருக்கின்றன. இன்சுலின்ஸ், அதே போன்று இந்த மெட்ஃபார்மின் போன்ற பல்வேறு மருந்துகள் இருக்கின்றன. சிலர் இந்த உரிய நேரத்தில் மருந்து பாவனையை உட்கொள்ள தவறுகின்றார்கள். அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். உண்மையில் நான் கேட்கின்றேன், இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கான மருந்து வகைகள் எவ்வாறானதாக இருக்கின்றது?
நீரிழிவு நோயானது பிரதானமாக இரண்டு வகையாக காணப்படுகின்றது. நீரிழிவு நோய் 1, நீரிழிவு நோய் 2, type 1 diabetic and type 2 diabetic. Type 1 diabetic என்று சொல்லப்படுகின்ற பொழுது அது இன்சுலினுடைய செக்ரீஷன், அதாவது குறைவாக ஏற்படுகின்றது. டைப் 2 டயபெட்டிக் என்று சொல்லுகின்ற பொழுது இன்சுலினுடைய அளவு உடலிலே போதுமானதாக இருக்கின்றது. இருப்பினும் அதனுடைய தொழிற்பாடு வினைத்திறன் குறைவாக, அதாவது ரெசிஸ்டன்ஸ் காரணமாக டைப் 2 டயபெட்டிக் ஏற்படுகின்றது. அந்த வகையிலே டைப் 1 டயபெட்டிக்கு பொதுவாக இன்சுலின் பாவிக்கப்படும். டைப் 2 டயபெட்டிஸுக்கு பொதுவாக வாய் மூலமான ஓரல் ஹைப்போகிளைசிமிக் ட்ரக்ஸ் வந்து பாவிக்கப்படும். அந்த வகையிலே நாங்கள் நீரிழிவு நோயாளர்களுக்கு பயன்படுத்துகின்ற மாத்திரைகளை கவனத்தில் கொள்கின்ற பொழுது பல வகையான மருந்துகள் பாவிக்கப்படுகின்றன. உதாரணமாக பைக்வானேட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மெட்ஃபோமின் டெப்லெட், இதுதான் மிக பிரதானமான டெப்லெட்டாக பாவிக்கப்படுகின்றது. மெட்ஃபோமினானது உடலிலே காணப்படுகின்ற இன்சுலினுடைய உணர்திறனை அதிகரிக்கச் செய்வதன் மூலம், அதாவது இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியை கூட்டுவதன் மூலமாக நீரிழிவு நோய் உடையவர்களுக்கு உடலிலே காணப்படுகின்ற குருதியினுடைய பிளட் குளுக்கோஸ் அளவை சீராக பேணுகின்றது. இந்த மெட்ஃபார்மின் டேப்லெட்டானது மிகவும் பிரதானமாக டைப் 2 டயபெட்டிக் உள்ளவர்களுக்கு முதல் மருந்தாக இன்று வரையும் பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இருப்பினும் இந்த மெட்ஃபார்மின் டேப்லெட்டானது ஒரு நோயாளியினுடைய நீரிழிவின் வகை, அதாவது வகை 1 வகை 2, அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள், அதாவது கிட்னி பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது இந்த மெட்ஃபார்மின் டேப்லெட்டை நாம் குறைவாக பாவிக்க வேண்டும், அல்லது எண்ட் ஸ்டேஜ், அல்லது இறுதிக்கட்ட சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுகின்ற பொழுது அது முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்ம மெட்ஃபார்மின் டேப்லெட்டை பாதிக்கின்ற பொழுது மருத்துவருடைய ஆலோசனைப்படி இந்த டேப்லெட்டை நாங்கள் பாவிக்க வேண்டும். சில சமூக மட்டத்திலே சில மக்களிடையே இன்றும் கூட தவறான அபிப்பிராயம் காணப்படுகின்றது. மெட்ஃபார்மின் டேப்லெட் பாவித்தால் கிட்னி பழுதா போடும், அதை மெட்ஃபார்மின் டேப்லெட் பாவிப்பதன் மூலமாக கிட்னியுடைய பாதிப்பு மிகவும் அதிகமாக்கப்பட்டு நாங்கள் சிறுநீரக செயலிழப்புக்கு உள்ளாகிவிடுவோம் என்ற அச்சங்காரணமாக அந்த டேப்லெட்டை மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்ற பொழுதும் கூட அவர்கள் பாவிப்பதில்லை. இது மிக முக்கியமான தவறான அபிப்பிராயமாகும். உதாரணமாக மெட்ஃபார்மின் டேப்லெட் ஆனது சிறுநீரக செயலிழப்பு முற்றாக செயலிழக்கின்ற பொழுதுதான் இதை தவிர்த்து கொள்ள வேண்டுமே தவிர, ஆனால் சிறுநீரக செயலிழப்பு இல்லாதவர்கள் மற்றது ஆரம்ப சிறுநீரக செயலிழப்பு உடையவர்களிலே இந்த டேப்லெட்டினுடைய அளவை குறைத்து பாவித்துக் கொள்ள முடியும். அது மட்டுமில்லாத இன்னொரு பிரதானமான பிரச்சனை இருக்கின்றது. மெட்ஃபார்மின் டேப்லெட் எடுப்பவர்கள் கூட சில வேளைகளில் அவர்கள் சில மங்களகரமான நிகழ்வுகளுக்கு, அதாவது திருமண வைபவம், பூப்புனித நீராட்டு விழா போன்றவர் செல்லுகின்ற பொழுது அங்கே அவர்கள் அதிகமான ஐஸ்கிரீம், பாயசம் போன்ற உணவுகளை சாப்பிட்டுவிட்டு அந்த மெட்ஃபார்மின் டேப்லெட்டை வழமையாக 1 அல்லது 2 பாவிக்கின்றவர்கள் மிக அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள். என்ற கூட சுகர் சாப்பிட்டனால் அதனாலே இன்சுலின் அல்லது மெட்ஃபார்மினை கூட பாவித்தால் பிளட் சுகர் கண்ட்ரோலாக இருக்கும் என்று நினைத்து அவர்கள் மேலதிகமான டேப்லெட்டை எடுத்துக்கொள்கின்றார்கள். இது மிகவும் தவறான விடயமாகும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் தங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை கட்டுப்பாடாக வைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த சிரமமான முறையில் மருத்துவ ஆலோசனைப்படிதான் அந்த டேப்லெட்டை பாவித்துக் கொள்ள வேண்டும். அதை தவிர இந்த நீரிழிவு நோய் உடையவர்களுக்கு டைப் 2 டயபெட்டிக் உடையவர்கள் கூட இந்த மெட்ஃபார்மினை பாவித்தாலும் டைப் 1 டயபெட்டிக் உடையவர்களுக்கும் இன்சுலினோடு சேர்த்து மெட்ஃபார்மின் டேப்லெட் நாங்கள் பரிந்துரை செய்கின்றோம். அது வைத்திய ஆலோசனைப்படி வைத்திய நிபுணருடைய சிபாரிசின்படி தான் அதை நாங்கள் பரிந்துரை செய்வோம். அப்போது செய்கின்ற பொழுதும் கூட அவர்கள் மருத்துவ ஆலோசனைப்படி தான் அந்த மருந்துகளை கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை தவிர நீரிழிவு உடையவர்களுக்கு மேலதிக மருந்துகளாக சல்ஃபோனிலூரியான்னு சொல்லப்படுகின்ற அதிலேயும் கூட first generation, second generation, third generation சொல்லப்படுகின்ற புதிய வகையான மருந்துகளும் கூட பாவிக்கப்படுகின்றது. உதாரணமாக கிளிபென்கிளமைட், டொல்பிட்டமைட், கிளிக்லாசைட், கிளிப்ரமைட், கிளிப்பிசைட் போன்ற மருந்துகள் கூட பாவிக்கப்படும். இந்த பிரதானமான மெட்ஃபோர்மினோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த மருந்துகள் நோயாளர்களுக்கு உடலினுடைய நிறைய அதிகரிப்பதற்கு ஏதுவாக இருப்பதன் காரணமாக உடற்பருமன் அதிகமான இடத்திலே இந்த சல்ஃபோனிலூரியா வகையான மருந்துகள் மிகவும் குறைவாகத்தான் பாவிக்கப்படும். மெட்ஃபார்மினை பொறுத்த வரைக்கும் அது உடலுடைய நிறைய குறைப்பதன் ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற காரணத்தாலே ஒபிசிட்டி, உடற்பருமன் உடையவர்கள் நீரிழிவு ஏற்படுகின்ற பொழுது அந்த மருந்துகளை நாங்கள் கட்டாயமாக பாவித்துக் கொள்வோம்.
அது மட்டுமல்லாது வேறு பல மருந்துகளும் கூட காணப்படுகின்றன. உதாரணமாக பயோக்ளிட்டசோன், ரொசிக்ளிட்டசோன் போன்ற மருந்துகளும் நீரிழிவு நோயாளர்களுக்கு சிபாரிசு செய்யப்படுகின்றன. இந்த மருந்துகளும் கூட ஒரு நீரிழிவுடையவர்களிடையே அவர்களுடைய இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டி அதிகரிப்பதன் மூலமாக தொழிற்பாட்டை மேற்கொள்வதனால் அவர்களுக்கும் இது பிரதானமாக முக்கியமான பங்கினை வகிக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த மருந்துகள் பாவிக்கின்ற பொழுது ஹார்ட் ஃபெயிலியர் ஏற்படுகின்ற அபாயம் இருப்பதன் காரணமாக டயபெட்டிக் நோயாளர்கள் ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கும் இடத்து இந்த பயோக்ளிட்டசோன், ரொசிக்ளிட்டசோன் போன்ற மருந்துகளை நாங்கள் பரிந்துரை செய்வதில்லை. வேறு பிரதான மருந்துகளாக நாங்கள் பாவிக்கின்ற பொழுது மெக்லின்டேட் என்று சொல்லப்படுகின்ற ட்ரெபிக்ளினைட், நெட்டிக்ளினைட் போன்ற மருந்துகளும் கூட நோயாளர்களுக்கு பரிந்துரை செய்யப்படும். அது மட்டுமல்லாது வேறு சில மருந்துகளாக அல்ஃபா குளுக்கோசைஸ் இன்ஹிபிட்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அக்காபோஸ் போன்ற மருந்துகளும் கூட நீரிழிவு நோயாளர்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. இவை பிரதானமான மருந்துகளாக இன்று வரையும் பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது சில புதிய மருந்துகளும் கூட இன்று பாவனையில் இருக்கின்றது.
இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கான மருந்து வகைகள் தொடர்பில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான போதிய விளக்கங்களை இதற்கு முற்பகுதியில் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் வழங்கியிருக்கிறார். சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல், அதாவது இந்த ஒபிசிட்டியானவர்களுக்கு, இந்த ஒபிசிட்டியான நீரிழிவு நோயாளர்களுக்கு எவ்வாறான மருந்துகள் வழங்கப்படுகின்றது, அதே போன்று இந்த சிறுநீரக செயலிழப்பு இறுதிக்கட்டத்தில் இருப்பவர்கள் மெட்ஃபோர்மினை தவிர்க்க வேண்டும், வைத்திய ஆலோசனையுடன் மருந்துகளை அவர்களுக்கு வழங்கப்படுவதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். இன்றைய இந்த காலகட்டத்தில் மருத்துவத்தில் எவ்வளவு வளர்ச்சி கண்டிருக்கின்றது. எனவே இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கு வேறு ஏதாவது புதிய வகையான மாத்திரைகள் வழங்கப்படுகின்றதா?
நிச்சயமாக நீரிழிவு நோயாளர்கள் உடையவர்களுக்கு தற்போதைய காலகட்டத்திலே புதிய வகையான மருந்துகள் இன்று பாவிக்கப்படுகின்றது. இந்த புதியவான மருந்துகள் அரச வைத்தியசாலைகளிலே பொதுவாக இருப்பதில்லை. நாங்கள் பிரதானமாக அவர்களுக்கு அந்த மருந்துகள் சிபாரிசு செய்கின்ற பொழுது அவர்கள் பிரைவேட்டாகத்தான் அந்த பார்மசிகளிலே அந்த மருந்துகளை வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மருந்துகள் நீரிழிவு நோயாளர்களுக்கு மிகவும் பிரதானமான பல வினைத்திறனான அர்ப்பணிப்புகளை கொண்டிருந்தாலும் கூட இந்த மருந்துகளுடைய விலைகள் காரணமாக அந்த மருந்துகளை வாங்குவதிலே சில சிக்கல்களும் காணப்படலாம். இருப்பினும் இந்த புது மருந்துகளாக நாங்கள் பாவிக்கின்ற பொழுது உதாரணமாக DDP inhibitor, dipeptidyl peptidase inhibitors, SGLT2 inhibitor, அதாவது சோடியம் குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்ட் இன்ஹிபிட்டர்ஸ், அதை விட மிகவும் GLP-1 agonist என்று சொல்லப்படுகின்ற இன்கிரிட்டின் மிமிக்ஸ் ட்ரக்ஸ் போன்றவற்றை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். உதாரணமாக DDP-4 இன்ஹிபிட்டர்ஸிலே வைத்தியசாலைகளிலே சிட்டாக்ளிப்டின் அந்த மருந்து மாத்திரம்தான் இருக்கின்றது. அதை தவிர விடாக்ளிப்டின், சக்ஸாக்ளிப்டின் போன்ற மருந்துகளும் காணப்படுகின்றன. இந்த மருந்துகளை நாங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது நீரிழிவு நோயாளிகளிலே டைப் 2 டயபெட்டிக்கு பிரதானமாக மெட்ஃபோனை பயன்படுத்தி பிளட் சுகர் கண்ட்ரோல் இல்லாத பட்சத்திலே தான் இதை செகண்ட் லைன் ட்ரக்ஸாக நாங்கள் பாவிப்போம். உதாரணமாக மெட்ஃபார்மினுடன் இந்த சிட்டாக்ளிப்டினை சேர்த்து பாவிக்கலாம். அந்த மெட்ஃபார்மினோட வந்து சல்ஃபோனிலூரியா, மெட்ஃபார்மின், கிளிக்லாசைட், சிட்டாக்ளிப்டின் போன்ற மருந்துகளையும் சேர்த்து பாவிக்கலாம். இப்படி ஓரல் ஹைப்பர்கிளைசெமிக், அதாவது வாய் மூலமான மருந்துகளை பாவித்து பிளட் சுகர் கண்ட்ரோல் இல்லாத பட்சத்தில் தான் நாம் இன்சுலின் தெரப்பிக்கு போவோம். இது மிக முக்கியமாக இன்னொரு புதிய மருந்தாக இன்று அண்மை காலமாக அதிகளவில் பாவிக்கப்படும் ட்ரக்ஸ் SGLT2 inhibitor, அதாவது சோடியம் குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்ட் இன்ஹிபிட்டர். இந்த ட்ரக்ஸானது பிரதானமாக நீரிழிவு நோயாளர்களுக்கு மிகவும் பயன் தரக்கூடிய மருந்தாக இருப்பினும் அது நீரிழிவு நோய் இல்லாதவர்களுக்கும் கூட நாங்கள் பயன்படுத்தலாம். உதாரணமாக ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கிற, அதாவது ஹார்ட் வந்து வேலை செய்யாத நோயாளிகளுக்கு டயபெட்டிக்கோட ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கின்ற பொழுது இந்த SGLT2 inhibitors என்று சொல்லப்படுகின்ற மருந்துகளை பாவிக்கின்ற பொழுது அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். அது மட்டுமில்லாது டயபெட்டிக் இல்லாதவர்களுக்கும் கூட ஒபிசிட்டி, அதாவது உடற்பருமன் உடையவர்களுக்கு தனியாக உடற்பருமன் மட்டும் உடையவர்களுக்கு கூட இந்த மருந்துகளை நாங்கள் பாவிக்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே எல்லோருக்கும் பல பிரச்சனைகள், நகரமாயுதல், உணவு பழக்க வழக்கங்கள், ஃபாஸ்ட் ஃபுட் போன்றவற்றின் காரணமாக ஒபிசிட்டி, அதாவது உடற்பருமன் அதிகரிக்க பெரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. இந்த நோயாளர்களுக்கு இன்றைய ஆய்வுகளின்படி இந்த SGLT என்று சொல்லப்படுகின்ற மருந்துகள் கூட பாவிக்கலாம். உதாரணமாக இதிலே காணப்படுகின்ற மருந்துகளாக எம்பாக்ளைஃப்ளோசின், டப்பாக்ளைஃப்ளோசின், கெனாக்ளைஃப்ளோசின் என்ற மூன்று வகையான மருந்துகள் காணப்படுகின்றன. இந்த மூன்று மருந்துகளும் கூட Ilankai யிலே அரசாங்க வைத்தியசாலைகள் இல்லை, அது பிரைவேட்டாகத்தான் நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். உதாரணமாக நீங்கள் இந்த மருத்துவரை காணுகின்ற பொழுது, மருத்துவ நூல்களை காணுகின்ற பொழுது இந்த மருந்துகளை நீங்கள் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக இந்த SGLT2 inhibitors என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்று வகையான மருந்துகளும் பல வகையான அனுகூலங்களை கொண்டிருக்கின்றது. உதாரணமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸில் வந்து பிளட் சுகரை குறைப்பதிலே மிக முக்கியமான செல்வாக்கை செலுத்துகின்றது. இந்த மருந்துகள் எவ்வாறு தொழிற்படும் சொல்லிட்டு பார்த்தோமேயானால், அது சிறுநீரகத்திலே காணப்படுகின்ற நெஃப்ரான்ஸில் வந்து ரீனல் டியூபிள்ஸில் வந்து சோடியம் குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்ட் இன்ஹிபிட்டர்ஸ், அதாவது சோடியத்தையும் குளுக்கோஸையும் அப்சர்வ் பண்ணுறது, அதாவது அகத்துறிஞ்சப்படுவதை வந்து இன்ஹிபிட் பண்ணி நிரோதிக்கும். அதன் மூலமாக சிறுநீரகத்தின் ஊடாக குளுக்கோஸ் மற்றும் சோடியம் போன்ற பதார்த்தங்கள் வெளியேறுகின்றன. இதன் மூலமாக குளுக்கோஸ் வெளியேறுவதன் காரணமாக உடலுடைய குளுக்கோஸினுடைய அளவு மட்டத்தை குறைக்கின்றது. சோடியம் அகத்துறிஞ்சப்படுவதை தடுப்பதன் மூலமாக சோடியம் யூரினிலே வெளியேறுவதன் காரணமாக இதனுடைய சோடியத்தின் அளவு குறைவதனால் அதன் மூலமாக நீரிழப்பும் ஏற்படுகின்றது. அதன் மூலமாக பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலாக வைத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இவ்வாறு சோடியம், குளுக்கோஸ் போன்றவன வெளியேறுவதன் காரணமாக உடலுடைய உடற்பருமனும் கூட மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாத இந்த SGLT2 inhibitors ஆன மருந்துகள் ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கின்ற பொழுது, ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கின்ற பொழுது உடலே எமது இதயமானது பம்புகின்ற குருதியினுடைய அளவு குறைவதன் காரணமாக உடலில் குருதியான தேங்கி உடலுடைய வீக்கம் ஏற்படுகின்றது. சோடியம், குளுக்கோஸ் போன்ற வெளியேற்றப்படுவதன் காரணமாக, நீர் வெளியேற்றப்படுவதன் காரணமாக உடலில் ஏற்படுகின்ற அந்த எடிமான்னு சொல்லப்படுகின்ற தன்மையையும் குறைக்கின்றது. இந்த ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸுக்கு இந்த மருந்துகளை பாவிக்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்நாள் வீதமும் கூட மிகவும் அதிகரித்து காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இந்த சிறுநீரக நோயாளர்களிடையே உங்களுக்கு தெரியும், சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படுகின்ற தன்மை மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. சிறுநீரகத்திலே புரதம் வெளியிடுவதன் மூலமாக அல்புமினுரியா என்ற ஒரு நிலைமையும் ஏற்படும். அந்த அல்புமின் நிலைமை என்ற நிலைமையை கூட கட்டுப்பாடாக வைத்திருப்பதற்கு இந்த SGLT2 என்கின்ற மருந்தானது மிகவும் பயனுள்ளதாக அமையும். அது மட்டுமல்லாத டயபெட்டிக் ஏற்படுகின்ற பொழுது ஹைப்பர் டென்ஷன், அதுபோல் கொலஸ்ட்ரால் போன்ற நிலைமைகளும் ஏற்படலாம். உடலிலே காணப்படுகின்ற கொலஸ்ட்ராலுடைய அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு இந்த மருந்து வகைகள் பயனுள்ளதாக அமையும். அதாவது ஒரு கல்லிலே பல மாங்காய்கள் என்று சொல்கிற ஒரு பழமொழி போல இந்த மருந்தானது டயபெட்டிக் மட்டும் கண்ட்ரோல் இல்லை பண்ணாமல் பல்வேறு வகையான அனுகூலங்களை கொண்டிருப்பதன் காரணமாக நாம் மெட்ஃபோர்மின் டேப்லெட்டோடு சேர்த்து இந்த மருந்துகளை நாங்கள் கட்டாயமாக பாவித்துக் கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய வைத்தியரையோ அல்லது வைத்திய நூல்களை காணுகின்ற பொழுது இந்த மருந்தை பற்றி நீங்கள் கேட்டு உங்களுக்கு இந்த மருந்துகளை பாவிக்க முடியுமா என்று கேட்டு அவர்கள் உங்களுக்கு அந்த மருந்துகளை நீங்கள் பிரைவேட் ஃபார்மசியில் வாங்கக்கூடிய வசதி இருப்பின் அவர்கள் உங்களுக்கு சிபாரிசு செய்து கொள்வார்கள். இது முக்கியமாக நீங்கள் கட்டாயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய முக்கியமான மருந்து. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு சமூக மட்டத்திலே உங்களுக்கு தெரியும், நீரிழிவு ஏற்பட்ட அதிகரித்த பசி, அதிகரித்த தண்ணி விடாய், அதிகரித்த சிறுநீர் வெளியேறல் போன்ற பிரதான அறிவுகள் காணப்படும். இந்த மருந்துகள் நீங்கள் பாவிக்கின்ற பொழுது, இது ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி சிறுநீரகத்திலே இந்த சோடியம் குளுக்கோஸ் அப்சோர்ஷனை வந்து நிரோதிப்பதனால் குருதியிலே அதிகளவு சிறுநீர் குளுக்கோஸு மற்றும் நீரானது வெளியேறுகின்றது. அப்போது இந்த மருந்துகளை பாவிக்கின்ற பொழுது அடிக்கடி எங்களுக்கு பிளட் சுகர் அதிகமாக இருக்கின்ற பொழுது அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய தன்மையும் ஏற்படும். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், சில வேளையில டயபெட்டிக் என்றாலும் அந்த பிளட் சுகர் இருக்கிறதால வந்து சிறுநீரம் அடிக்கடி போகிறோம், இந்த மருந்துகளை பாவித்தாலும் அடிக்கடி சிறுநீர் போகிறோம் என்று யோசிச்சுட்டு அவர்கள் யோசிப்பார்கள், ஏன் இந்த பிளட் சுகர் இந்த டேப்லெட்டை பாவிச்சும் அடிக்கடி சிறுநீர் போகிறோம்னு சொல்லி அந்த மருந்துகளை கூட அவர்கள் தவறாக நிப்பாட்டி விடுகின்றார்கள். அது மிக முக்கியமாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த மருந்தினுடைய பிரதிகூலங்கள் அனுகூலங்கள் பற்றி நாங்கள் சொல்லுகின்ற பொழுதும் கூட பிரதிகூலங்களாக, அதாவது மிக முக்கியமான பாதிப்பு எங்களுடைய யூரோஜெனிட்டல் கேண்டிடியாசிஸ் என்று சொல்லப்படுகின்ற சிறுநீரகத்திலே கிருமி தொற்று அடிக்கடி ஏற்படுகின்ற வாய்ப்பும் காணப்படும். அந்த சந்தர்ப்பங்களை கூட நாம் மிக முக்கியமாக உங்களுடைய செலவாசலை மிகவும் துப்புரவாக கழுவி பர்சனல் ஹைஜீனை வந்து கட்டாயமாக பின்பற்றி கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மருந்துகள் மூலமாக அதிகளவு சிறுநீர் வெளியேற்றப்படுவதன் காரணமாக, அதாவது குளுக்கோஸு மற்றும் சோடியம் வெளியேற்றப்படுவதன் காரணமாக, மிக பிரதானமாக குளுக்கோஸு காரணமாக எமது சிறுநீரகம் கழிக்கின்ற பொழுது அந்த நாங்கள் பர்சனல் ஹைஜீன்ஸை வந்து ஒழுங்காக பின்பற்றாவிடத்தில் அதிகளவு எங்களுக்கு ஜெனிட்டல் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதன் காரணமாக நாங்கள் பர்சனல் ஹைஜீனை வந்து மிகவும் கட்டாயமாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது இன்னொரு புதுவகையான மருந்து, அது Ilankai யில் இல்லை, அது GLP-1 இந்த அகோனிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற மருந்து. அது வந்து உதாரணமாக எக்ஸனைட் அண்ட் லிராக்ளூடைட் அண்ட் செமாக்ளூடைட் என்று சொல்லப்படுகின்ற மூன்று வகையான மருந்துகள். இந்த மருந்துகள் உதாரணமாக வாய்மொழி மூலமாக உட்கொள்வதில்லை, இது வந்து இன்ஜெக்ஷன் மூலமாகத்தான் செலுத்தப்படும். இது வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் செலுத்துவோம். இந்த மருந்துகள் வந்து சில மிகவும் அதிக விலையுடைய மருந்துகள். Ilankai யிலே வந்து பொதுவாக இந்த மருந்துகள் பிரைவேட் செக்டரும் கூட இல்லை, வெளிநாடுகளிலே பொதுவாக பாவிக்கப்படுகின்றது. இந்த மருந்துகளின் நன்மைகள் சொல்லப்படுகின்ற பொழுது ஒபிசிட்டி, அதாவது உடற்பருமுடையவர்களுக்கு இந்த மருந்துகளை பாவிக்கின்ற பொழுது அவர்களுடைய உடற்பருமன் மிகவும் சடுதியாக குறைகின்றது. உதாரணமாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றது இங்கிலாந்து போன்ற நாடுகளில் இந்த மருந்துகள் காணப்படுகின்றது. இந்த மருந்துகள் சாதாரணமாக காணப்பட்டாலும் கூட அங்கேயும் கூட மிகவும் விலை அதிகமானவை. இவைகள் இந்த மேலத்திய நாடுகளில் வாழுகின்ற மக்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருப்பதன் காரணமாக அவர்கள் இந்த மருந்துகளை பாவித்து அவர்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் மூலமாக கிளைம் பண்ணி கொள்வார்கள். அது மட்டுமல்லாது செமாக்ளூடைட் சொல்லப்படுகின்ற ஓரல் டேப்லெட் கூட இந்த வகையான மருந்துகள் தற்போது பாவனையிலே காணப்படுகின்றன. இது பொதுவாக நான் நினைக்கின்றேன் அமெரிக்கா போன்ற நாடுகளிலே தான் பிரதானமாக கிடைக்கின்றன. உதாரணமாக நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கின்ற நோயாளர் கூட இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதன் ஊடாக நீங்களும் கூட உங்களுடைய மருத்துவ அணுகி இந்த இன்ஜெக்டபிள் ஏஜென்ட்ஸை கூட நீங்கள் உங்களுடைய ஜிபிஸோ அல்லது கன்சல்டன்ஸ் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இவையும் கூட பிரதானமாக நீரிழிவு நோய் உடையவர்களுக்கு மிகவும் பயனுள்ள மருந்துகளாக அமையும்.
இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சி நான் நினைக்கின்றேன் இந்த இன்றைய தினம் இந்த நலந்தான நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீரிழிவு நோயாளர்களாக இருந்தால் என்ன, அதே போன்று இந்த இதயம் சம்பந்தமான நோயாளர்களாக இருந்தால் என்ன, டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் கூறியது போன்று, அதாவது இந்த மருத்துவத்தினுடைய வளர்ச்சியில் நாளுக்கு நாள் புதிய புதிய மருந்து வகைகள் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த நோயாளர்களுக்கு வழங்கப்படுகின்றது. சார் டாக்டர், இந்த நேரத்தில் நான் இன்சூரன்ஸ் தொடர்பாக நாங்கள் அடுத்து நாங்கள் பார்ப்பதற்கு முன்னர் நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன். இன்றைய இந்த காலகட்டத்தில் எவ்வளவுதான் மருத்துவம் வளர்ச்சி அடைந்தாலும் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்தாலும் நம்முடைய மக்கள் சிலர் பழைய மருத்துவ புத்தகங்கள், மருத்துவ கொப்பிகளை வைத்து பழைய மருந்துகளையே அவர்கள் தொடர்ச்சியாக உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம், அவர்களால் மருத்துவமனைக்கு செல்ல முடியாது போனால் அவர்கள் இந்த மருத்துவ கொப்பியை கொடுத்து அந்த பழைய மருந்துகளையே அவர்கள் நீண்ட காலமாக வருடக்கணக்கில் பயன்படுத்துகின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. அது இன்று வரை இருக்கின்றது. அவ்வாறானவர்களுக்கு உங்களுடைய இந்த அறிவுரை என்னவாக இருக்கின்றது?
நிச்சயமாக நீரிழிவு நோய் உடையவர்கள் அவர்களுக்கு ஆரம்ப கட்டத்திலே அவர்களுடைய மருந்துகள், அவர்களுடைய வயது, அவர்களுடைய நோயின் தன்மை, டைப் 1 டயபெட்டிக்கோ டைப் 2 டயபெட்டிக், அவர்களுடைய அங்க பாதிப்புகளை பொறுத்துத்தான் மருந்துகள் பரிந்துரை செய்யப்படும். உதாரணமாக மெட்ஃபோர்மின் மருந்து, முதலாவதாக மெட்ஃபோர்மின் மருந்து நாங்கள் பாவிக்கின்ற பொழுது ஃபர்ஸ்ட் லைன் முதலாவது மருந்தாக டைப் 2 டயபெட்டிக் இரண்டு நீரிழிவு டெண்டுடையவர்களுக்கு இந்த மருந்து முதல் மருந்தாக பாவிக்கப்படும். நாட்பட்ட காலங்கள், அதாவது காலப்போக்கிலே அவர்களுக்கு நீரிழிவு நோயானது மிக முற்றிய காலத்தில் ஏற்படுகின்ற பொழுது, நீரிழிவு நோயால் பாதிப்புகள் ஏற்படுகின்ற, அங்க பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது, கட்டாயமாக சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது, இதய பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது அவர்களுடைய மருந்துகள் கட்டாயமாக மாற்றப்பட வேண்டும். அப்போ சில நோயாளர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், முதல் தரம் வைத்தியரையோ வைத்தியரை அணுகி அவர்களுடைய மருந்துகளை பெற்று அந்த மருந்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஃபார்மசியில் போய் தாங்களாகவே அந்த மருந்துகளை பெற்று 5 10 வருஷமாக பாவிப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அவர்களுக்கு அங்க பாதிப்புகள் ஏற்பட்டு அவர்கள் renal failure, end stage kidney disease வருகின்ற பொழுது, ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ஃபெயிலியர் வருகின்ற பொழுது, மருத்துவ சாலையில் அனுமதிக்கப்படுகின்ற பொழுது அந்த மருந்துகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டிய தன்மையும் காணப்படும். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி மெட்ஃபார்மின் டேப்லெட் நாங்கள் ஃபர்ஸ்ட் லைன் ட்ரக்காக டயபெட்டிக்கு பாவித்தாலும் கூட என் ஸ்டேஜ் கிட்னி டிசீஸ், அதாவது சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு இறுதிக்கட்டத்திலே வந்து அந்த மருந்துகளை முற்றுமுழுதாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இருப்பினும் கூட நாலாவது கட்ட சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது மெட்ஃபார்மினுடைய டோஸின் அளவு வந்து குறைச்சி பாவித்துக் கொள்ள வேண்டும். அப்படியான காலகட்டத்திலே நிச்சயமாக நோயாளர்கள் ஒவ்வொரு மாதமும் அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ நோயாளர்கள் வைத்தியரை அணுகி தங்களுடைய மருந்து மாத்திரைகளை ஒரு சரிபார்த்து அந்த மருந்துகளை நாங்கள் பாவிக்கின்ற மருந்து சரியானதா, பாவிக்கின்ற மருந்துடைய அளவு சரியானதா என்பதை கட்டாயமாக கிரமமாக பாவித்து சரி செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாத மெட்ஃபோமின் பாவிக்கின்ற பொழுது உங்களுக்கு பிளட் சுகர் வந்து கொண்டுள்ளாத சந்தர்ப்பத்தில் மெட்ஃபோமினுக்கு சேர்த்து இன்னொரு மருந்துகளை பாவிக்கலாம். அதாவது மெட்ஃபோமினையும் வந்து கிளிக்லாசைட் என்ற மருந்தையும் சேர்த்து பாவிக்கலாம். சில வேளைகளில் உங்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்கின்ற பொழுது அல்லது ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கின்ற பொழுது நான் குறிப்பிட்ட மாதிரி SGLT2 என்று சொல்லப்படுகின்ற புதிய மருந்துகளையும் கூட மெட்ஃபோமினோட வந்து எம்பாக்ளைப்ளசின் ஓ டப்பாக்ளைப்ளசின் சேர்த்து வந்து நாங்கள் பாவித்துக் கொள்ள முடியும். அப்போ கட்டாயமாக நீரிழிவு உடையவர்கள் கிரமமாக வைத்தியரை அணுகி கட்டாயமாக மருந்துகளை சரிபார்த்து அந்த மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களிலே டைப் 2 டயபெட்டிக் உள்ளவர்களுக்கு சில 3 மருந்துகள் பாவித்தோ 4 மருந்துகள் பாவித்தாலும் கூட பிளட் சுகர் கண்ட்ரோல் இல்லாட்டி அது ஓரல் ஹைப்பர்கிளைசிமிக், அதாவது வந்து வாய்மொழி மூலமான மருந்து மாத்திரைகளுக்கு ஃபெயிலியர் என்று சொல்லுகின்ற டயபெட்டிக் நிலைப்பாடு ஏற்படுகின்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து இன்சுலினுக்கு போக வேண்டிய தேவையும் ஏற்படுகின்றது. சில வேளைகளில் வந்து இன்சுலினை முற்றுமுழுதாக நாங்கள் பாவிக்காட்டியும் கூட இன்சுலினோட சேர்த்து வந்து இந்த oral hyperglycaemic drugs metformin tablet நாங்கள் பாவித்துக் கொள்ள முடியும். ஆகவே சுருக்கமாக கூறப்போனால் நோயாளர்கள், நீரிழிவுடைய நோயாளர்கள் கட்டாயமாக தங்களுடைய நீரிழிவு வகை, தங்களுக்கு ஏற்படுகின்ற நீரிழிவுடைய அங்க பாதிப்புகள், தங்கள் நோயின் தன்மையை பொறுத்து மருந்துகள் தெரிவு செய்வதில் வந்து வைத்தியர்களுக்கு தான் முக்கியமான கடமை இருக்கின்றது. ஆகவே நோயாளர்கள் நீங்களும் கூட உங்களுடைய மருந்துகளை சரியாக உட்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கின்ற பொழுது உங்களுடைய நோய் நிலைமை தொடர்பாக வைத்தியரிடமிருந்து உங்களுடைய வினாக்களை தொடுத்து அவர்களுடைய சரியான ஆலோசனை பெற்று அந்த மருந்துகளை கட்டாயமாக நீங்கள் பாவித்துக் கொள்ள வேண்டும்.
சார், நீங்கள் கூறியது போன்ற, அதாவது இந்த வாய்மொழி மூலமாக எடுக்கின்ற மருந்துகள் அவர்களுக்கு பலனளிக்காத போது இந்த இன்சுலின்ஸுக்கு நாடுகின்ற தன்மை, இன்சுலின்ஸில் எவ்வாறான வகைகளில் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது?
உதாரணமாக டைப் 2 டயபெட்டிக் நோயாளர்கள் கூட டயபெட்டிக் நோயாளர்களுக்கு ஓரல் ஹைப்பர்கிளைசமிக் ட்ரக்ஸ், அதாவது வாய்மொழி மூல மருந்துகள் பயனளிக்காத விடத்து நாங்கள் இன்சுலினுக்கு மாறுவோம். ஆனால் டைப் 1 டயபெட்டிக் உடையவர்களுக்கு, அதாவது டைப் 1 டயபெட்டிக்னு சொல்லுகின்ற பொழுது இன்சுலினுடைய செக்ரேஷன் குறைவதன் காரணமாக ஏற்படுகின்றது. இவர்களுக்கு நேரடியாக இன்சுலின் தான் ஆரம்பத்திலே வழங்கப்படுகின்றது. இன்சுலினை கருதுகின்ற பொழுது இன்சுலினை வந்து பல வகையான இன்சுலின்கள் காணப்படுகின்றன. உதாரணமாக நாங்கள் கிளினிக் செட்டப்பில் பொறுத்தவரையில் இன்சுலின் ஆனது காலமையும் இரவும் கொடுக்கப்படும். NPH, அதாவது இன்டர்மீடியட் ஆக்டிங் இன்சுலின் சொல்லப்படுகின்ற மார்னிங் மிக்ஸ்டார்ட் இன்சுலின் சொல்லுகின்ற பொழுது காலமையும் இரவும் வந்து அவர்களுக்கு இன்சுலின் மருந்து கொடுக்கப்படுகின்றது. அதே மாதிரி வந்து இப்போ நீரிழிவு நோயாளர்களுக்கு ஒரு அதிகளவு ஒரு சிக்கான நிலைமையில் சிவியர் சிக்ஸ் பேஷண்ட் சொல்லுகின்ற பொழுது, அதை வந்து ஆபத்தான நிலைமையில் செப்சிஸ் அல்லது ஹார்ட் அட்டாக் அப்படியான சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களுக்கு ஓரல் ஹைப்போகிளைசமிக் ட்ரக்ஸ், அதாவது மெட்ஃபார்மின் போன்ற வாய்மொழியான மருந்துகளை தவிர்த்து அவர்களுக்கு இன்சுலினானது 3 நேரமும் இரவும் கொடுக்கப்படுகின்றது. அதாவது ஷார்ட் ஆக்டிங் இன்சுலின் சொல்லப்படுகின்ற அதிவேகமாக தொழிற்படக்கூடிய இன்சுலினை வந்து நாங்கள் காலமே மத்தியானம் இரவும் கொடுத்து இரவு 10 மணிக்கு லாங் ஆக்டிங் இன்சுலினை வந்து நீண்ட நேரம் தொழிற்படக்கூடிய இன்சுலினை வந்து கொடுத்துக்கொள்வோம். அது எங்களுடைய மருத்துவ ஆலோசனைப்படி மருத்துவருடைய சிபாரிசின்படி அந்த இன்சுலின் மருந்துகள் தெரிவு செய்யப்படும். பொதுவாக கிளினிக் செட்டப்பில் கிளினிக்கு வர மக்களுக்கு காலமை இரவும் தான் வந்து இன்சுலின் வந்து நாங்கள் கொடுத்துக்கொள்வோம். அதை விட சில சந்தர்ப்பங்களில் வந்து இந்த டைப் 2 டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு நாங்கள் வாய்மொழி மூலமான மருந்துகளை கொடுத்துக்கொண்டு இரவிலே மட்டும் லாங் ஆக்டிங் இன்சுலினை வந்து கொடுத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூட காணப்படுகின்றது. சில வழிகள் இரவிலே மட்டும் 10 மணிக்கு அல்லது காலையில் மட்டும் லாங் ஆக்டிங் இன்சுலின் சொல்லப்படுகின்ற இன்சுலின் கிளஜிலின் போன்ற மருந்துகளை வந்து நாங்கள் இன்சுலின் கொடுப்பதன் மூலம் அது சீரான ஒரு மட்டத்தில் வந்து பேசல் போலஸாக நான் கொடுத்துக்கொள்ளும். அது வந்து 24 மணி நேரமும் எங்களுடைய உடனுடைய குருதியினுடைய அளவை வந்து சிரமமாக வைத்துக்கொள்ளும்.
சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது ஒன்று, அதாவது இந்த இன்சுலின்ஸ் இடைப்பட்ட நேரம் செயற்படுவது, அதே போன்று இந்த குறுகிய நேரம் செயற்படுவது, அதிவேகமாக செயற்படுவது, நீண்ட நேரம் செயற்படுவது என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆனால் சிலர் வந்து இந்த வீடுகளில் இன்சுலின்ஸ் பாவிப்பவர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்னவாக இருக்கின்றது?
உதாரணமாக வீடுகளில் இன்சுலின் பாவிக்கின்றவர்கள் இன்சுலின் நார்மலாக வந்து எங்களை ஹாஸ்பிட்டலில் செட்டப்பில் வந்து இன்சுலின் புட்டி, அதாவது வந்து இன்சுலின் போத்தில் வந்து இன்சுலின் வழங்கப்படும். அவர்கள் அந்த இன்சுலினை வந்து தங்களுடைய வீடுகளில் வந்து காலமையும் பின்னரும் பாவித்துக் கொள்வார்கள். அந்த இன்சுலினை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு நாங்கள் குளிர்சாதன பெட்டியில் வந்து டீஃப்ரிசர் நாங்கள் வச்சுக்கொள்வோம். அதாவது மேலே காணப்படுகின்ற அந்த டீஃப்ரிசர்னு சொல்லப்படுகின்ற இதில் வந்து நாங்கள் இன்சுலின் வைக்கக்கூடாது, கீழே வந்து டோரில் தான் வச்சுக்கொள்ள வேண்டும். அதாவது 2 தொடக்கம் 8 பாகசியில் வந்து இன்சுலினை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இன்சுலின் நாங்கள் பாதுகாப்பாக வைத்து இன்சுலின் போடுகின்ற பொழுது நாங்கள் காலையும் பின்னரும் வந்து இன்சுலின் போடுவோம். காலை வந்து நாங்கள் போடுகின்ற பொழுது காலை சாப்பிடுகின்ற பொழுதும் இரவு சாப்பிடுகின்ற பொழுதும் போட்டுக்கொள்வோம். அப்படி போடுகின்ற பொழுதும் இன்சுலின் வந்து போடைக்க கன விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்சுலின் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி குளிர்சாதன பெட்டியில் வந்து கீழே வந்து டோரில் வந்து நாங்கள் இன்சுலினை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வோம்.
பிறகு அந்த இன்சுலின் நாங்கள் போடுகின்ற பொழுது மிக எந்த இடத்தில் நாங்கள் இன்சுலின் போட வேண்டும், பொதுவாக வயிற்று பகுதியில் நாங்கள் போட்டுக்கொள்ளலாம், அல்லது கைகளில் போட்டுக்கொள்ளலாம், தொடையில் போட்டுக்கொள்ளலாம், அல்லது குட்டை பகுதியில் வந்து நாங்கள் வந்து இன்சுலினை போட்டுக்கொள்ளலாம். அப்படி இன்சுலினை போடுகின்ற பொழுது இன்சுலினை நாங்கள் எடுத்து போட இன்சுலின் அந்த புட்டியை வந்து எடுத்து குலுக்கி அப்புறம் வந்து கையில் வந்து உருட்டி போட்டு அந்த இன்சுலினை வந்து நாங்கள் போட முன்னே பார்க்க வேணும். அந்த டேட் வந்து சரியோ. சம்டைம்ஸ் வந்து நாங்கள் வந்து இன்சுலினை வாங்கிட்டு 2 மாதம் வச்சு பார்க்க இன்சுலின் வந்து காலாவதியான போனால் கூட அந்த இன்சுலின் தன்மை கெட்டு போய்விடும். அது இன்சுலினில் வந்து பார்க்கின்ற பொழுது போத்தில் பார்க்க ஏதாவது துகள்கள் ஏதாவது தெரியும் கொண்டு பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏதாவது கலர் மாற்றம் இருக்கின்ற பொழுது அது இன்சுலின் போத்தலில் வந்து துகள்கள் இருக்கின்ற பொழுது அது இன்சுலினுடைய தன்மை வந்து நீங்கிவிட்டதாகத்தான் காணப்படும். அந்த சந்தர்ப்பங்களை வந்து நாங்கள் இன்சுலினை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ இன்சுலின் எடுத்து நாங்கள் எவ்வளவு இன்சுலின் காலமும் வந்து ஒரு 12 யூனிட்ஸ், இரவில் 24 யூனிட்ஸ் அல்லது காலமும் 24 யூனிட்ஸ், இரவில் 12 யூனிட்ஸ் போடுகின்றோம். அந்த அளவாக வந்து இன்சுலினை வந்து நாங்கள் சிரிஞ்சில் எடுத்து எங்களுடைய வயிற்று பகுதியில் போடுகின்ற பகுதியை தெரிவு செய்து அதை ஸ்ப்ரிட் ஆல்கஹால் ஸ்ப்ரிட் பண்ண துவைச்சி போட்டு சப்க்யூட்னஸாக வந்து 45 டிகிரியில் வந்து நாங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி இன்சுலினை போடுகின்ற பொழுது மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும், அந்த இன்சுலினை வந்து சுழற்சி முறையில் நாங்கள் போட வேண்டும். அப்படி நாங்கள் சுழற்சி முறையில் போடாட்டி லிப்போ அட்ரோஃபி டிஸ்ட்ரோஃபின்னு சொல்லப்படுகின்ற பாதகமான ஸ்கின் நெக்ரோஸ் போன்ற சைட் எஃபெக்ட்ஸும் கூட ஏற்படலாம். இன்சுலினை போட்டால் பிறகு திருப்பியும் வந்து இன்சுலினை வந்து கவனமாக ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுக்கொள்ள வேண்டும். இப்போ இன்சுலின் வந்து ஹாஸ்பிட்டலில் வர்ற இன்சுலின் வந்து நாங்கள் இன்சுலின் புட்டிகளில் தான் வழங்கப்படும். ஆனால் நான் ப்ரைவேட் செக்டரில் போடுகின்ற பொழுது அட்வான்ஸ் இதில் வந்து பார்க்கின்ற பொழுது இன்சுலின் பேனாக்கள், இன்சுலின் இன்ஃபியூஷன் பம்ப்ஸ் போன்ற சில அட்வான்ஸ் டெக்னிக்களும் கூட வந்து இருக்கின்றது. இப்போ இன்சுலின் பெண்ணில் இருக்கின்ற பொழுது இன்சுலின் பெண்ணுன்னு சொன்னால் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கின்ற அவசியம் இல்லை. அதில் வந்து என்ன சொன்னால் நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து எவ்வளோ இன்சுலின் தேவைன்னு நாங்கள் செட் பண்ணி போட்டு அதை வந்து எங்களுடைய வயிற்று பகுதியிலோ தொடை பகுதியிலோ நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். இன்சுலின் பேனாக்கள் வந்து தற்போது பெருமளவில் வந்து எங்களுடைய அரசாங்க ஆஸ்பத்திரி இல்லாத பிரைவேட் ஆஸ்பத்திரியில் வந்து இது மிக அதிகமாக காணப்படுகின்றது. இந்த நாங்கள் இரண்டு இன்சுலின் பேனாக்களையும் இன்சுலின் போத்தலையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இன்சுலின் பேனாக்கள் வந்து மிகவும் சிறந்த பயனுள்ளதாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் உதாரணமாக வெளியிலே நீங்கள் செல்லுகின்ற பொழுது, நீண்ட தூர பயணங்களுக்கு செல்லுகின்ற பொழுது இன்சுலின் பேனாக்கள் வந்து மிகவும் பயனுள்ளதாக அமையும். ஏன்னு சொன்னால் இன்சுலின் புட்டிகள் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பாதிப்போம். அதை கொண்டு செல்லுகின்ற பொழுது இன்சுலினுடைய வெப்பநிலை மாறுபடுவதன் காரணமாக பழுதக்கூடிய தன்மையும் காணப்படுகின்றது.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகிறது. இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சியில் இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கான மருந்துகள், எவ்வாறான மருந்துகள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது, தற்போது எவ்வாறான புதிய வகையான மருந்துகள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மாத்திரைகளுடன் மாற்றி வழங்கப்படுகின்றது, அதே போன்று இந்த இன்சுலினுடைய செயற்பாடுகள் போன்று பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.